Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 7ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, கல்வித்துறை தமிழக அரசு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக லோக்கல் ஹாலிடே ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழ்நாட்டில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்கு மட்டும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. உள்ளூர் விடுமுறை. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா 7/7/2025 சிறியமலை அருள்மிகு யோக ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில் சோளிங்கர் வட்டத்தில், அதாவது நமக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் வட்டத்தில் மட்டும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ராணிப்பேட்டை வருவாய் கோட்ட அலுவலருடைய கடிதம். ஸோ இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் சிறியமலை அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீர் வீட்டு பெருவிழா நாளை 7/7/2025 நடைபெறுவதை முன்னிட்டு சோழிங்கநல்லூர் வட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு 7/7/2025 திங்கட்கிழமை அன்று ஒரு நாள் மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. இதனை ஈடு செய்யும் பொருட்டு 19/7/2025 சனிக்கிழமை அன்று வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரலேகா ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ப்ரெஸ் மீடியாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிருக்கு. மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பொது ராணிப்பேட்டை நகல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தனியார் பள்ளிகள், இடைநிலை பள்ளிகள், தொடக்க பள்ளிகள், ஒரு சில மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்குமே விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்களா இல்லைன்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு தந்தியிலையும் அதே மாதிரி புதிய தலைமுறையிலையுமே அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பள்ளிகளுக்கு விடுமுறை. ராணிப்பேட்டை யோக ஆஞ்சநேயர் கோயில் குடமுழுக்கு நடைபெறுவதை முன்னிட்டு சோளிங்கர் வட்டத்திற்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் ஜூலை 7ஆம் தேதி நாளை விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வீடியோ ஏற்படுத்த பன்னெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணக்கராசி யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. இதை அப்டேட். Thank you.